ஓம் சக்தி தாயே துணை ஹே அன்பு குழந்தை உனக்கான நல்ல விஷயங்களை செய்து கொடுப்பதற்காகவே உன் வராகியானவள் என்று உன்னை தேடி வந்துள்ளேன் என் குழந்தையே சில நேரங்களில் கஷ்டங்களும் கடுமையான சூழ்நிலைகளும் வரத்தான் செய்யும் அதற்காக நீ என் மீது உள்ள நம்பிக்கையை இழந்து விடுவாயா இப்பொழுது என் மீது இருந்த நம்பிக்கையை இதை முழுமையாக கேட்டு நாளை நிச்சயமாக மிகப்பெரிய அதாவது நாளை நிச்சயமாக மிகப்பெரிய சந்தோஷத்தில் நீ ஆளப்போகின்றாய் அதுவரை சற்று பொறுமையாக இரு என்று தான் நான் சொல்கின்றேன் உன் அருகில் தான் நான் இருக்கின்றேன் உன்னை எப்போதும் பார்த்து கொண்டு தான் இருக்கின்றேன் நீ என்ன சிந்தனை செய்கின்றாய் என்ற எல்லாவற்றையும் நான் அறிவேன் ஒரு பொழுதும் மறந்து விடாதே எப்பொழுதும் பயந்து கொண்டு இருக்கும்படி எதுவும் உனக்கு தவறாக நடக்காது தவறான விஷயங்களும் எப்படி சரி செய்வேன் என்று அப்படி நான் விதை விதைத்ததைப் போலவே உனக்கான விஷயங்களை எல்லாம் வெற்றிகரமாக முடிவெடுப்பேன் வாழ்க்கையில் எதையெல்லாம் நினைத்து நீ கவலைப்படுகின்ற அத்தனை கவலைகளையும் சேர்த்து வைத்து உனக்கு மகிழ்ச்சியை கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு இனியும் நீ கலங்கி நிற்க வேண்டிய தேவையில்லை என் குழந்தையை அழிப்பதற்காகவும் நான் மனதிலும் வீட்டிலும் சந்தோஷம் வந்துவிடக்கூடாது என்பதற்காகவும் பல பேர் சூழ்ச்சி செய்து தான் இருக்கின்றார்கள் அதனால் உனக்கு வெளிச்சமாக நான் இருக்கும் வரை ஒரு உன்னை நான் இருள் சூழ விடமாட்டேன் நடக்கும் கஷ்டங்களை நினைத்து கலங்காதே கவலைப்படாதே தைரியமாக உன் அம்மா உன்னோடு தானே இருக்கின்றேன் எதற்காக நீ பயப்படுகின்றாய் நீ கேட்ட ஒன்றை உனக்கு தருகின்றேன் யாரும் உன்னை எதுவும் குறை சொல்லாத அளவிற்கு நிறைகளாக உனக்கு அள்ளி தருவேன் உன் பல நாள் போராட்ட முடிவுக்கு வரப்போகின்றது வருத்தப்படாதே என் வாழ்க்கை முழுவதும் இப்படி போராட்டம் என்றேதான் இருக்குமா என்று நீ கவலைப்பட்டு கொண்டிருக்கின்றாய் நான் நிம்மதியாக வாழ மாட்டேனா என் வாழ்வில் நல்லது நடக்காதா உன் வாழ்க்கையில் நின்று நீ வருத்தப்பட்ட காலங்கள் உனக்கு அதிகம் இப்போது எல்லாமே முடிவுக்கு வரப்போகின்றது உனக்கான அற்புதங்கள் இனி நடக்கத்தான் போகின்றது அதன் பிறகு எல்லா நிகழ்வுகளும் சந்தோஷமாக மாறத்தான் போகின்றது நீ படும் வேதனைகள் எனக்கு தெரியும் உன் அருமை பெருமை புரியாதவர்களை தானே உன்னை காயப்படுத்துகின்றார்கள் உன் மனதை கஷ்டப்படுத்தி அதன் மூலமாக நீ வருந்த வேண்டாம் மற்றவர்கள் என்ன நினைக்கின்றார்கள் என்று நீ கவலைப்படாதே இனி உனக்கு பாதுகாப்பு கவசமாக உன் வராகியானவள் நான் இருக்கின்றேன் உன்னை கஷ்டப்படுத்த நினைப்பவர்களுக்கு எதிரியாக நான் வந்து நிற்பேன் உள்ளத்தில் முழுமையாக ஓடி வந்த நாள் உன் இல்லத்தில் நடப்பதை எல்லாம் நன்மையாக நடத்தி கொடுப்பேன் இதுவரை உன் வாழ்வில் நடந்த கவலைகளும் கஷ்டங்களும் நீ நினைத்து வருத்தப்படாதே எந்த அளவிற்கு நீ பலசாலி என்பதனை உனக்கு உணர்த்துவதற்காகத்தான் உன் பராகியானவள் உனக்கு சோதனைகளை கொடுத்தேன் தொலைந்து போன நாட்களை எல்லாம் எண்ணி நீ கவலைப்படக்கூடாது கவலைப்பட்டு கொண்டிருந்தால் இருக்கின்ற மீதி நாட்களும் தொலைந்து போகும் எதற்கும் கவலைப்படாதே எல்லாவற்றையும் நான் சரி செய்கின்றேன் அளவுக்கு அதிகமாக நீ யோசிப்பதனால் நீ மகிழ்ச்சியே இழந்து விடுகின்றாய் எதை பற்றியும் யோசிக்காதே நல்ல விஷயங்களை நான் உனக்கு நடத்தி கொடுக்கின்றேன் எதை தடுத்தாலும் யோசித்து யோசித்து கவலைப்பட்டு கொண்டே இருந்தால் உன் வாழ்க்கையில் தேவையில்லாமல் யோசிப்பதையும் தேவையற்ற சிந்தனைகளையும் முதலில் நீ நிறுத்து உனக்கான நல்லதை நடத்தி கொடுக்க உன் வராகி அம்மா என்னை நான் முழுமையாக நம்பு உன் அம்மா நான் இருக்கின்றேன் எல்லோரிடத்திலும் நீ அன்பாக இருக்கலாம் ஆனால் யாருடைய அன்பிற்கும் அடிமையாக இருந்து மகிழ்ச்சியான வாழ்க்கை என்பது துன்பங்களே இல்லாத வாழ்க்கை என்பது கிடையாது துன்பம் வரத்தான் செய்யும் மனிதர்களுடைய வாழ்வில் இன்பமும் துன்பமும் கலந்துதானே வடிவமைக்கப்பட்டுள்ளது அப்படி உன் வாழ்வில் வரும் துன்பங்களுடன் எதிர்கொண்டு வெற்றியுடன் வாழ்ந்தால்தான் நீ வெற்றி பெறுவதற்கான அடையாளமாக இருக்கும் அப்படி உன் வாழ்வில் வரும் துன்பங்களை எதிர்கொண்டு வெற்றியுடன் வாழ்ந்தால்தான் நீ வெற்றி பெறுவதற்கான அடையாளமாக இருக்கும் துன்பங்களையும் கஷ்டங்களையும் தாங்கிக் கொள்ள மனதில் தைரியத்தை கொடுங்கள் என்று கேட்டுப்பார் அது உனக்கு தூசியாக தெரியும் அதன் பிறகு அளவிற்கு அத்தனை தைரியத்தை நான் உனக்கு கொடுத்து விடுகின்றேன் எதிர்பார்ப்புகளே இல்லாமல் எப்பொழுதும் மற்றவர்களை பார்த்த நீ புன்னகை செய் அவர்களின் மனத்தில் எந்த ஒரு தீய எண்ணங்களும் இருக்காது யாரிடமும் எதையும் எதிர்பார்க்க மாட்டார்கள் அதே போலத்தான் நீ மற்றவரிடம் வந்து எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் எல்லோரிடமும் நன்றாக பேசி சிரிக்கும் பழக்கத்தை வைத்து கொண்டு ஆனால் அளவுக்கு அளவோடு இருக்க வேண்டியவை முக்கியம் அதிகமாக பேசி பிரச்சனைகளை எடுத்துக்கொண்டு பிறர் மனம் நோகும்படி நீ பேசிவிடக் இன்று முதல் நீ செய்கின்ற எல்லா செயல்களும் உன் எதிர்காலத்தை நிச்சயமாக மாற்றி அமைக்கும் என்பதனை நீ மறக்காமல் இரு நல்ல செயல்களையும் நல்ல எண்ணங்களையும் மனதிற்குள் வைத்துக்கொள் நீ செய்யப் போகும் சிறந்த செயலுக்காகவே உன் எதிர்காலம் நிச்சயமாக உனக்கு நன்றி சொல்லும் எந்த கஷ்டம் வந்தாலும் உன் அம்மாவை மனதில் நினைத்துக்கொள் உன்னுடைய அத்தனை கஷ்டங்களையும் நான் தீர்த்து விடுகின்றேன் உனக்காக நான் இருக்கின்றேன் உனது வாழ்க்கையில் முதலாகவும் முடிவாகவும் நானே இருக்கின்றேன் என்னை முழுமையாக நீ நம்பினால் நிச்சயமாக வெற்றிகரமாக இனிமேல் நீ நல்ல வாழ்க்கையை வாழ்வாய் நல்ல விஷயங்களும் உன் வாழ்வில் வந்து சேரும் உனக்கு ஒவ்வொன்றாக நல்லது நடக்க துவங்கும் நான் இருக்கின்றேன் நான் இருக்கும்பொழுது நீ எதற்காக கவலைப்படுகின்றாய் உன் வாழ்க்கையை உன் தாயானவள் நான் நிச்சயமாக மாற்றி அமைப்பேன் உன்னை நோக்கி வந்து கரம் பற்றிவேன் என்பதை மறந்துவிடாது ஆபத்து நிறைந்த சமயங்களில் உனக்கு என்ன செய்வது என்று தெரியாமல் மனம் பதறும் தருணத்தில் இந்த அம்மாவை நினைத்து என்னை அழைத்தால் போதும் எல்லா விதமான இருந்தும் உன்னை நான் முழுமையாக காப்பாற்றி விடுவேன் உன்னுடைய வாழ்க்கை சூழ்நிலையும் வாழ்க்கை நிலையும் எவ்வளவு கடினமாக இருந்தாலும் அதை உனக்கு சாதகமாக மாற்றி கொடுப்பேன் நீ கவலைப்பட வேண்டாம் இதுவரை உன் வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் நடந்தேதே இல்லை ஆனால் நிறைய கெட்ட விஷயங்கள் உன் மனம் நோகும்படி நடந்துவிட்டது என்னை நினைத்து கொண்டிருக்கின்றாய் என் குழந்தையே இந்த வாழ்க்கை எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்கின்றது என நீ கேட்டதை எல்லாம் நான் கவனித்தேன் ஆனால் இனி நீ நன்றாக இருப்பாய் வருந்தாதே இனி உன் வாழ்க்கையில் நடக்கப் போவது அத்தனையும் நன்மையாகத்தான் இருக்கும் நாளைய விடிகளில் அதை நான் நினைத்து நடத்தப் போகின்றேன் நான் உனக்கு கொடுக்க நினைப்பது யாராலும் தடுக்க முடியாது அதை நீ வேண்டாம் என்று தடுத்தாலும் கூட யோசிக்க உனக்கு நேரமில்லை உனக்கான நல்ல காரியத்தை உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பதற்காகவே இந்த வராகியானவள் எப்பொழுதும் உன்னை பின்தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றேன் உன் மனதில் எதிர்காலம் பற்றிய பயம் இருந்து கொண்டே இருக்கின்றது எதற்காகவும் கலங்காது எல்லாம் நல்லபடியாகவே நான் நடத்தி கொடுப்பேன் என்பதனை மனதில் நினைத்து தைரியமாக இரு கூடிய விரைவில் கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றத்தை ஏற்படுத்தி சந்தோஷமாக உன்னை வாழ வைக்கின்றேன் கவலைப்படாதே அளவுக்கு அதிகமான வாழ்வில் தேவையில்லாத அன்பையும் கடனையும் சேர்த்து வைக்காதே அதன் பிறகு நிம்மதியும் தூக்கத்தையும் பறிகொடுத்து விடுவாய் அன்பு நிறைந்த புன்னகையும் நம்பிக்கை தரும் வார்த்தைகளையும் எப்பொழுதும் உன் மனதில் வைத்துக் கொண்டால் உன்னுடைய ஒவ்வொரு நாளும் அழகாகத்தான் இருக்கும் அதனால் இனி நீ எதற்காகவும் கலங்காதே எதை நினைத்தும் வருந்தி கொண்டிருக்காதே எல்லாம் உனக்கானவை உனக்கானவை எதுவோ அது உனிடம் வந்து சேரும் நான் அதை உனக்கு நான் வர வைத்து தருகின்றேன் நடத்தி கொடுக்கின்றேன் ஆகையால் எதை நினைத்தும் கவலை கொள்ளாமல் எப்பொழுதும் என்னுடைய நாமத்தை சொல்லிக்கொண்டே இரு எப்பொழுதும் உனக்கு நான் துணையாக இருந்து கொண்டே இருப்பேன் எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும் ஓம் சக்தி தாயே துணை நன்றி வணக்கம்